என் ஆர் நாகேந்திரன் டேயும் ஹெச் ராஜா டேயும் கார்மேத்தையும் வந்து கேட்குற கேள்வியெல்லாம் கூட்டணி எப்படியாவது சிதைக்குங்கிறதுல அவங்க ரொம்ப கருத்துமாக இருக்காங்க அது நிச்சயமாக நடக்காது மதுரையில் நடைபெற்ற மாநாடு உங்களை எல்லாம் பெரிய ஒரு பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு அது மட்டும் இல்லை ஒரு முன்னாள் மத்திய ஒரு முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்தவர் ஆராசா டூ ஜி கேஸில் எவ்வளவு வழக்கெல்லாம் இருக்கான்னு தெரியும் ஒரு உள்துறை அமைச்சரை பார்த்து ஒரு தகாத வார்த்தையை பேசுறாரு அப்படின்னா அதனால் கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறேன் அதெல்லாம் போய் நீங்கள் இந்த முதலமைச்சர்கிட்ட போய் உங்கள் கட்சியை சேர்ந்தவர் உள்துறை அமைச்சர் அவர் இந்த கட்சியை சேர்ந்தவராக இருக்கலாம் ஆனால் மதிய நமக்கு இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் அவர் திமுகவை சேர்ந்தவராக இருக்கலாம் எங்களுக்கு எதிராக இருக்கலாம் ஆனால் எனக்கு முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் தான் அப்போ இந்த ஸ்டாலினை நான் எதுக்கு மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஏன் சொல்றேன் அந்த தன்மையும் தமிழ் பண்பாடு கலாச்சாரத்தை பத்தி பேசுகிற முதலமைச்சர் அந்த ஆராசா அதை நீங்க ஊடகங்கள்லாம் பார்த்துக்கிட்டு எல்லாரும் கமாலயம் பக்கமே திரும்பி வரங்களே தவிர நீங்க அறிவாலயம் பக்கம் போகவே மாட்டேங்க யாராவது அறிவாலயம் போட்டு ஏன் இப்படி ஏன் கேட்க முடியாத என்ன ஒருவேளை உங்களையும் காவல்துறை வச்சு அடிச்சாலும் அதனால தான் போக முடியாதுங்கிறாரு

நீங்கள் பெருசாக ஆக்க மாட்டேங்கிறீங்க ஏன்னா நாங்கள் ஏதாவது சின்னதாக செஞ்சால் எவ்வளோ தூரம் ஊதி பெருசாக முடியுமோ அப்படியும் வர்றீங்க ஆனால் அந்த மாதிரி பெரிய விஷயத்தெல்லாம் ஒரு பெரும்பான்மை சமூக மக்களுக்கு எதிரால உள்ள விஷயத்தெல்லாம் நீங்கள் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்கிறது தான் எங்களுடைய கேள்வியாக இருக்குது வருத்தமாகவும் இருக்குது இந்த மதத்தில் என்ன பாகுபாடு இருக்குது சாதிய பாகுபாடுகள் எங்கேயுமே கிடையாது எல்லாம் மதம் வந்து முறை ஹிண்டுங்கிறது ஒரு முறை என்ன வாழ் அப்பா அம்மா மகன் பிள்ளை தாய் மாமா உறவுகள் எப்படி இருக்குங்கிறத வாழ்வியல் முறையில் ஒவ்வொருவரும் விருப்பப்படி அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படிங்கிறது தவிர ஆங்கில இவங்க மாதிரி சமுதாயத்துக்கு ஒரு சார்பாகவும் இன்னொரு சமுதாயம் எதிராக பேசி இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துகிறத சந்தர்ப்பவாதிகள் இங்க யாரும் இல்லை சார் ஒரு அண்ணாமலை மாணவர்கள் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அடையாளம் இருக்கு இப்போ நிறைய பேர் என்னன்னா அவங்க அடையாளத்தையும் மாற்றிடுறாங்க சில பேர் நயனார் நாயந்தன் பேர் வச்சதை இன்னொரு பேராக மாற்றுறாங்க அதெல்லாம் ஒரு அடையாளத்தை மாற்றும் போது தன்னுடைய அடையாளத்தை காட்டுறதுல எந்த விதமான தப்பு இல்லை <துதுதுதுது> <துதுது> <துதுது> <துது> <துது>